Dravida Munnetra கழகத்தின் முன்னாள் தலைவர் மதிப்புக்குரிய கருணாநிதி அவர்களின் மூத்த மகன் mu ka muthu அவர்கள் இன்று இயற்கை எய்தினார். அவருடைய நினைவாக ஒரு சில விஷயங்களை வந்து இந்த நிகழ்ச்சி நம்ம பகிர்ந்துக்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி பதினாலாம் தேதி பிறந்த mu ka muthu அவர்கள். இப்போ நம்ம கருணாநிதி ஐயாவுக்கு மொத்தம் மூணு மனைவிகள். அதுல முதல் மனைவியோட பெயர் வந்து பத்மாவதி அவர்கள். அவங்க வந்து அவர்களுக்கும் நம்முடைய கருணாநிதி ஐயாவுக்கும் பிறந்தவங்க தான் இந்த mu ka muthu. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல அவர் பிறந்த சில நேரத்திலே வந்து அவங்க அம்மா பத்மாவதி அம்மா வந்து காச நோய் ஏற்பட்டு சின்ன வயசுலேயே அவங்க அம்மா வந்து இறந்துட்டாரு. கிட்டத்தட்ட அவர் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு வர வரைக்கும் பாத்தீங்கன்னா அவரு ஆஹ் கலைஞர் குடும்பத்திலேயே வந்து கருணாநிதி குடும்பத்திலேயே வந்து ஒரு கவர்ச்சியான உருவம் கொண்டவர், ஒரு மக்களை கவர் பண்ணக்கூடிய எம்ஜிஆர் போன்ற ஒரு தோற்றமுடையவர் வந்து இந்த mu ka muthu அவர்கள். எம்ஜிஆரும் கருணாநிதியும் ஒன்னா இருந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா எம்ஜிஆர் வந்து மதிப்புக்குரிய எம்ஜிஆர் வந்து அவருடைய சினிமா துறையில வந்து ஒரு மிகப்பெரிய பேரும் புகழும் பெற்று ஒரு மிகப்பெரிய லெவல் ரீச் ஆகிதான் திமுக வெற்றி பெற வந்து அவருடைய எம்ஜிஆருடைய உழைப்பு வந்து எவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாவே வந்து பகிர்ந்துட்டார் எல்லாருக்கிட்டையுமே. ஸோ அந்த அளவுக்கு வந்து சினிமாவில் அதிகமான புகழ் பெற்றவர் வந்து எம்ஜிஆர். எம்ஜிஆரை பத்தி எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் எதுவுமே இல்லை. தமிழக மக்கள் எல்லாருக்குமே வந்து எம்ஜிஆர் பத்தி புகழ் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் அவரை பத்தி எல்லாருக்குமே தெரியும். அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா எம்ஜிஆருக்கும் கருணாநிதிக்கும் ஒரு சிறிய நெருடல் ஏற்பட ஆரம்பிக்குது. அந்த நேரத்துல கருணாநிதி சார் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இப்போ நம்ம எம்ஜிஆருடைய இந்த புகழ் வந்து சினிமா துறையில ஏற்பட்ட இந்த புகழை வந்து தன் குடும்பத்தை சார்ந்த எம்ஜிஆரை போலவே ஒரு தோற்றமுடையதாக நினைத்து கொண்டு திரு mu ka muthu அவர்களை, தன்னுடைய மூத்த மகன் அவர்களை சினிமாவில் நடிக்க வைக்கிறார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு வந்து மகன் மகள் இல்லை. அதனால அவர் என்ன பண்றாருன்னா, கருணாநிதி வந்து தன் நண்பனாக வைத்துக் கொண்டு அவருடைய குழந்தைகளை வந்து தன்னுடைய குழந்தையாக நினைச்சு ஆஹ் பாப்பாரு, நினைச்சு வளர்ப்பாரு. பார்க்கும்போதெல்லாம் அவ்வளவு அன்பா பாசமா பேசுவார், எல்லாருக்குமே தெரியும். அதே போலதான் சிவாஜி சாருடைய பையனான இப்ப பிரபு சாரோட பல பேட்டிகள் வந்து பெரியப்பா பெரியப்பா சொல்லி எம்ஜிஆர் சார் வந்து புகழ்ந்து பேசுவாங்க. அந்த மாதிரி வகையில் வந்து mu ka muthuக்கு வந்து எம்ஜிஆர் மேல ஒரு அபரிதமான பாசம் இருந்தது. எம்ஜிஆருக்கும் mu ka muthu மேல ஒரு அபரிதமான பாசம் இருந்தது. ரெண்டு பேரும் நல்ல பாண்டோட தான் இருந்தாங்க. ஆனா அந்த எம்ஜிஆருக்கும் கருணாநிதிக்கும் ஏற்பட்ட ஒரு சிறிய அந்த அரசியல் மாற்றங்கள் அண்ணா இறந்ததுக்கு அப்புறம் ஏற்பட்ட உடனே கருணாநிதி அவர்கள் வந்து mu ka muthuவை எப்படின்னா நடிக்க வச்சு எம்ஜிஆர் வந்து அன்னைக்கு டிஎம்கே வின் பண்ண எவ்வளவு ஒத்துழைச்சாரோ அதே மாதிரி mu ka muthu சின்ன பையன், அப்போ ஒரு இருபத்தி ரெண்டு வயசு ஒரு இளைஞர் அவன். அப்ப அவனு கிட்டத்தட்ட எம்ஜிஆர் போல தோற்றம் தான் நினைச்சிட்டு அவரை போலவே ட்ரெஸ் போட்டு அவரை போலவே ஆட விட்டு பாட விட்டு யார் யாரெல்லாம் எம்ஜிஆர் படத்துக்கு டைரக்ட் நல்ல டைரக்ட் படம் அந்த டைரக்டர்லாம் வச்சு இவரை வச்சு படம் எடுத்து அதே மியூசிக் டைரக்டர் வச்சு மியூசிக் போட வச்சு அவருக்கு பாட்டு எழுதுற அதே பாடலாசிரியர் வச்சு பாட, ஏன்னா அப்ப வந்து அவர் வந்து ஆட்சியில இருக்காரு, கலைஞர் வந்து ஆட்சியில இருக்கிறாரு. அப்போ அவர் வந்து சொல்றது வந்து அந்த சினிமாக்கு நல்லா செஞ்சுதான் ஆகணும். இப்பயே இவ்வளவு இவ்வளவு பிரச்சனை இவ்வளவு பிரச்சனை அப்பயே இருந்து ஆரம்பிச்சுட்டாங்க. அதை அந்த நேரத்துல வந்து அது எல்லா யாரு வந்து ஆட்சியில இருந்தாலும் அவங்க கலைஞர்களை வந்து இந்த மாதிரி பண்றது வந்து ஒரு ரெகுலரான விஷயம் தான். அப்ப எம்ஜிஆருக்கு மியூசிக் பண்ண எம் எஸ் விஸ்வநாதன், எம்ஜிஆரோட டேரக்டர் கிருஷ்ணன் பஞ்சு, அதே மாதிரி எம்ஜிஆருடைய அந்த ஃபைட் மாஸ்டர், எம்ஜிஆருடைய பாடலாசிரியர் எல்லாரையும் வச்சு வச்சு mu ka muthu வந்து ஒரு பெரிய ஆக்டராக்க முயற்சி பண்றாரு. அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய நீ இதுவா வீட்டு மீட்சி என்ன ஆகுதுன்னா எம்ஜிஆருக்கும் கருணாநிதிக்கும் வந்து ஒரு மனக்கசப்பு ஏற்படுது. இருந்தாலும் வந்து அதை எம்ஜிஆர் வந்து வெளியில காட்டிக்கல. ஏன்னா mu ka muthu வந்து ரொம்ப விரும்புறாரு. ஆனா இதுல பாதிக்கப்பட்டவர் யாருன்னா முழுக்க முழுக்க mu ka muthu அவர்கள் தான். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கருணாநிதி வந்து அது வரைக்கும் வந்து mu ka muthu வந்து தன்னுடைய அரசியல் வாரிசா தான் ஆக்கணும், நமக்கு தனக்கு அப்புறமா இவர் வந்து அரசியல் வாரிசாகி, ஏன்னா மக்கள் மனசை அவர் ஈஸியா கொள்ளை கொள்றாங்க அந்த தோற்றம் கொண்டதால இவர் அரசியல் வாரிசா ஆக்கி அந்த திமுகவை அவர்கிட்ட ஒப்படைக்க வந்து பிளான் வச்சிருந்தாரு. ஆனா அன்னைக்கு எம்ஜிஆரை வீழ்த்துவதற்காக என்ன பண்றாரு, இவருடைய அரசியல் பரந்து இவரை மாத்தி நல்லா வந்து இந்த ஒரு பையன் என்ன பண்றாரு, சினிமாவில சம்பந்தமே இல்லாத ஒரு சினிமாவில நடிக்க வைக்கிறாரு. அந்த சினிமா ஆர்வம் வந்து mu ka muthu என்ன பண்ணுது, மேலும் பல சினிமாவில் நடிக்க வச்சு பல பல தீய பழக்கங்கள் வந்து அவருக்கு வந்து ஏற்படுத்திச்சு. அந்த தீய பழக்க வழக்கங்களால் அவர் வந்து தொடர்ந்து சினிமாவிலே சரிவர நடிக்க முடியாம தன்னுடைய வாழ்க்கையை வந்து தொலைக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவருடைய கதையை எனக்கு ஜென்ரலா கேட்கும் போது எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, மகாபாரதத்துல வர கர்ணன் வந்து ஞாபகம் வராரு. உடனே அவருடைய கர்ணனுடைய அதே எல்லா புடைத்தன்மையில அவர் இருக்கு, அந்த மாதிரிலாம் டீப்பாலாம் போகனா ஒரு சும்மா ஒரு ஓவரால் ஸ்டோரி பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, கருணாநிதி சாருக்கு வந்து மொத்தம் மூன்று மனைவிகள். ஆஹ் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி பத்மாவதி அப்படின்ற இந்த மூத்த மனைவிக்கு பிறந்த mu ka muthu தான் அவருடைய முதல் வாரிசு. அவர் வந்து வாரிசு அரசியல் பத்தி உங்களுக்கு தெரியும். அவருடைய எல்லா எல்லாத்துக்கும் வாரிசா இருக்க வேண்டியது வந்து இந்த mu ka muthu. இவர் என்ன பண்றாரு, அப்பா பேச்சை தட்டாம முதல்ல அரசியலுக்கு வந்து ஹெல்ப் பண்றாரு. அப்பா பேச்சை கேட்டு சினிமாவில் நடிக்க போறாரு. சினிமாவில நடிக்க ஆரம்பிச்ச உடனே மறுபடியும் அவரால் என்ன பண்ண முடியல, மீண்டு அதுல இருந்து தோத்துட்டு மறுபடியும் வந்து அவரால் பல படம், முதல் படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல பிள்ளையோ பிள்ளை ஒரு படம் நடிக்கிறாரு. ரெண்டு மூணு படம் ஓடிச்சு அவருக்கு. பூக்காரி, சமையல்காரன் ரெண்டு மூணு படம் ஓடிச்சு. அவருடைய பல பாடல் வந்து ஹிட் ஆயிடுச்சு. எம்ஜிஆர் மாதிரி அவர் வந்து செய்கையெல்லாம் பண்ணாலும் எம்ஜிஆர் ரசிகர்களால் வெறுக்கப்பட்டாலும் வந்து அவருக்குன்னு ஒரு சில பேர் வந்து ஃபேன் ஃபாலோயிங் மாதிரி எல்லாம் செட் பண்ணி கலைஞர் வந்து எப்படி என்னோட எம்ஜிஆர் ஆக்க முயற்சி பண்ணதால அவர் தன்னை எம்ஜிஆராவே ஆஹ் நினைச்சுக்கிட்டாரா என்னன்னு சொல்லி தெரியல. அவருடைய எல்லா படமும் எம்ஜிஆர் சாயல்லையே இருக்கும். அவர் போடுற ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே அந்த சாயல் இருக்கு. அவர் வந்து எம்ஜிஆர் மாதிரி ஆயிடலாம் அப்படின்ற ஒரு நினைப்பு வந்துச்சா என்னன்னு சொல்லி தெரியல. அவரால் எல்லா படமும் எம்ஜிஆர் மாதிரி வந்து வெற்றி கொடுக்க முடியல. ஒரு அஞ்சாறு வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தான் நடிச்சாரு. எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறமா அவரு தன்னுடைய நடிப்புகளை வந்து விட்டுட்டாரு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா கலைஞர் குடும்பத்துல இருந்து நான் அந்த கர்ணனை சொன்னேன் எப்படி எதுக்காக அப்படின்னு சொல்லி சொன்னா, அவர் தான் மூத்த மகன். ஆனா எந்த விதமான பதவியோ எந்த விதமான அவருக்கு வந்து அவர் தான் மகன் அப்படின்ற ஒரு எந்த உரிமையுமே அந்த குடும்பத்துல இல்லாம இருப்பது போல இவருக்கும் பாத்தீங்கன்னா இவர் தான் மூத்த மகன். ஆனா இவருக்கு இளையவர் தான் மு க அழகிரி, மு க ஸ்டாலின், மு க தமிழரசு, ஆனா கனிமொழி, செல்வி எல்லாருமே. ஆனா இவருக்கு அந்த குடும்பத்துல எந்த மரியாதை இல்லாம தனியா ஓரமா ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஏன்னா அவரோட தீய பழக்க வழக்கம் இருந்தாயிடுச்சு, அந்த குடும்பத்தை சேர்க்காம தனியா ஒதுக்கி வச்சுட்டாங்க. அவர் அவருக்கு உண்டான எந்த விதமான ஒரு ஆஹ் இன்பத்தையும் வந்து இந்த குடும்பத்தை வந்து அனுபவிக்கல. அதனால ஒரு கட்டத்துல என்ன பண்றாருன்னா, எம்ஜிஆரோட இறப்புக்கு அப்புறமா இந்த எவ்வளவு ட்ரை பண்ணாலும் அந்த குடும்பத்தை மறுபடியும் சேர முடியல, ஒரு குடும்பத்துல ஒரு பெரிய ஆளா ஆக முடியல. அதெல்லாம் என்ன பண்றாருன்னா ஒரு காலகட்டத்துல எம்ஜிஆர், அதாவது கருணாநிதிக்கு எதிராக எம்ஜிஆர் தோற்றுவித்த அதிமுக கட்சியிலேயே வந்து உறுப்பினரா போய் சேர்றாரு. கொஞ்ச காலம் வந்து அதுலயே உறுப்பினரா இருந்து கொஞ்சம் செயல்படுறாரு. ஆனா மறுபடியும் வர ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ரொம்ப ஒரு உடம்பு முடியாம போயிடுச்சு. அப்ப வந்து கருணாநிதி தன் மகன் மூத்த மகனை எப்படி விடுறதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் பேசி சமாதானப்படுத்தி மீண்டும் வந்து தன்னோட இது வச்சுட்டாரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னு சொன்னா தன்னோட எழுபத்தி ஏழு வயசு வரைக்கும் அவர் மூத்த மகனா இருந்தும் பல விஷயங்கள்ல வந்து அவர் ஓரம் கட்டப்பட்டு விட்டார். உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் பல வருஷம் அவர் வரவும் முடியல. இல்ல இந்நேரம் மு க ஸ்டாலின் இருந்த பொசிஷன்ல வந்து இப்ப mu ka muthu தான் இருந்திருக்கணும். அதனால அந்த எந்த விதமான பலனும் இல்லாம தன்னுடைய வாழ்க்கையை சோகமாக முடித்து கொண்டார் திரு mu ka muthu அவர்கள். அவருடைய நினைவாக பல வந்திருக்க வேண்டியது. இந்நேரம் அவர் இருந்திருக்கும் இந்த சமயத்துல அவரை பற்றி பல விஷயங்கள் பேசப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவருடைய அவர் தந்தையை மதிச்சாரு. தந்தை சொல் மிக்க மந்திரம் சொல்லி தந்தை சொல் முறை அரசியல் வந்தார். அப்புறம் சினிமாவுக்கு போனாரு. அதே மாதிரி குடும்பத்திலிருந்து அவரால் ஒதுக்கி வைக்கப்பட்டாரு. வேறு ஒரு வரலாறு எழுதப்பட வேண்டிய ஒருவரின் வாழ்க்கை ஒரு சோகமான முடிவில் முடிந்திருக்கிறது. எப்படி இருந்தாலும் அவருடைய ஆன்மா சாந்தி அடைய நம்முடைய சேனல் சார்பாக இறைவனை பிரார்த்திக்கிறோம்.